கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். எல்லாரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள். மீதியான துணிக்கைகளை பனிரெண்டு கூடை நிறைய எடுத்தார்கள். ஸ்திரீகளும் பிள்ளைகளும் தவிர சாப்பிட்ட புருஷர்கள் ஏறக்குறைய ஐயாயிரம் பேராய் இருந்தார்கள். நாம் இப்போது மத்தேயு எழுதின சுவிசேஷத்தின் பதினான்காவது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். இயேசுவின் கீர்த்தியை கேள்விப்பட்ட காற்பங்கு தேசாதிபதி யார்? ஏரோது. ஏரோது இயேசுவை யாரென்று கூறினான்? யோவான் ஸ்நானன். யோவான் ஸ்நானன் எதிலிருந்து எழுந்தான் என்று ஏரோது தன் ஊழியக்காரரிடம் கூறினான்? மரித்தோரிலிருந்து. யோவான் ஸ்நானன் மரித்தோரிலிருந்து எழுந்ததால் இயேசுவிடத்தில் எவைகள் விளங்குகிறது என்று ஏரோது சொன்னான்? பலத்த செய்கைகள். யாரிடத்தில் பலத்த செய்கைகள் விளங்குகிறது என்று ஏரோது கூறினான்? இயேசுவிடத்தில். ஏரோதின் சகோதரன் பெயர் என்ன? பிலிப்பு. ஏரோதுவின் சகோதரனாகிய பிலிப்புவின் மனைவி பெயர் என்ன? ஏரோதியாள். ஏரோதியாள் நிமித்தம் காவலில் வைக்கப்பட்டிருந்தவன் யார்? யோவான் ஸ்நானன். யாரை வைத்துக் கொள்வது நியாயம் அல்லவென்று ஏரோதிடம் யோவான் கூறினான்? ஏரோதியாளை. யோவான் ஸ்நானனை கொலை செய்ய மனதாயிருந்தவன் யார்? ஏரோது. யோவான் ஸ்நானனை ஜனங்கள் எவ்வாறு எண்ணியிருந்தார்கள்?
தீர்க்கதரிசி என்று. ஏரோதின் எந்த நாள் கொண்டாடப்பட்டது? ஜென்ம நாள். ஏரோதின் ஜென்ம நாளில் நடனம் பண்ணி ஏரோதுவை சந்தோஷப்படுத்தியவள் யார்? ஏரோதியாளின் குமாரத்தி. நீ எதை கேட்டாலும் தருவேன் யார் யாரிடம் சொன்னது? ஏரோது ஏரோதியாளின் குமாரத்தியிடம். நீ எதை கேட்டாலும் தருவேன் என்று ஏரோது யாருக்கு வாக்கு கொடுத்தான்? ஏரோதியாளின் குமாரத்திக்கு. ஏரோதியாளின் குமாரத்தி ஏரோதுவிடம் கேட்ட பரிசு என்ன? யோவான் ஸ்நானனுடைய தலை. ஏரோதியாளின் குமாரத்தி யார் மூலமாக ஏவப்பட்டு யோவான் ஸ்நானனின் தலையை கேட்டாள்? தன் தாயாகிய ஏரோதியாள். யோவான் ஸ்நானனுடைய தலையை எதிலே எனக்கு தாரும் என்று ஏரோதியாளின் குமாரத்தி ஏரோதிடம் கேட்டாள்? ஒரு தாலத்திலே. யோவான் ஸ்நானனுடைய தலையை ஒரு தாலத்திலே எனக்கு தாரும் என்று ஏரோதியாளின் குமாரத்தி ஏரோதிடம் கேட்டவுடன் துக்கமடைந்தவன் யார்? ஏரோது. ஏரோது எதனால் யோவான் ஸ்நானனுடைய தலையை ஒரு தாலத்திலே ஏரோதியாளின் குமாரத்திக்கு கொடுக்க கட்டளையிட்டான்? ஆணையின் நிமித்தமும் பந்தியில் கூட இருந்தவர்களின் நிமித்தமும். சோதனை கேள்வி ஒன்று. யோவான் ஸ்நானன் மரித்தோரிலிருந்து எழுந்ததாக ஏரோது யாரை குறித்து எண்ணினான்? ஏ இயேசுவை, பி பேதுருவை, சி பிலிப்புவை, டி எலியாவை. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். ஏரோது எங்கு யோவானை சிரச்சேதம் பண்ணுவித்தான்?
காவற்கூடத்தில். ஏரோது யாரை அனுப்பி காவற்கூடத்தில் யோவானை சிரச்சேதம் பண்ணுவித்தான்? ஆள் அனுப்பி. எதை ஒரு தாளத்திலே கொண்டு வந்து சிறு பெண்ணுக்கு கொடுத்தார்கள்? யோவானுடைய சிரசை. சிறு பெண் யோவானுடைய சிரசை யாரிடத்தில் கொண்டு போனாள்? தன் தாயினிடத்தில். யோவானின் உடலை எடுத்து அடக்கம் பண்ணினவர்கள் யார்? யோவானுடைய சீஷர்கள். யோவான் ஸ்நானனின் மரணத்தை அவனுடைய சீஷர்கள் யாருக்கு அறிவித்தார்கள்? இயேசுவுக்கு. இயேசு யோவான் ஸ்நானனின் மரணத்தை கேட்டு அவ்விடம் விட்டு படவில் ஏறி எங்கு தனியே போனார்? வனாந்தரமான ஓர் இடத்துக்கு. இயேசு வனாந்தரமான இடத்தில் இருக்கிறார் என்று ஜனங்கள் கேள்விப்பட்டு எங்கிருந்து அவரிடத்திற்கு போனார்கள்? பட்டணங்களில் இருந்து. இயேசு வனாந்தரமான இடத்தில் இருக்கிறார் என்று ஜனங்கள் கேள்விப்பட்டு பட்டணங்களிலிருந்து எப்படி அவரிடத்திற்கு போனார்கள்? கால்நடையாய். இயேசு திரளான ஜனங்களில் எப்படி இருந்தவர்களை சுஸ்தமாக்கினார்? வியாதியஸ்தர்களாய். எப்போது இயேசுவின் சீஷர்கள் இயேசுவிடத்தில் இது வனாந்தரமான இடம், நேரமுமாயிற்று என்று சொன்னார்கள்? சாயங்காலமான போது. எவைகளை கொள்ளும்படி ஜனங்களை அனுப்பிவிட வேண்டும் என்று சீஷர்கள் இயேசுவிடம் சொன்னார்கள்?
தங்களுக்கு போஜன பதார்த்தங்களை கொள்ளும்படி. எங்கு போய் தங்களுக்கு போஜன பதார்த்தங்களை கொள்ளும்படி ஜனங்களை அனுப்பிவிட வேண்டும் என்று சீஷர்கள் இயேசுவிடம் சொன்னார்கள்? கிராமங்களுக்கு போய். ஜனங்கள் போக வேண்டுவதில்லை கூறியது யார்? இயேசு. நீங்களே அவர்களுக்கு போஜனம் கொடுங்கள் யார் யாரிடம் கூறியது? இயேசு சீஷர்களிடம். சீஷர்கள் தங்களிடம் எத்தனை அப்பமும் எத்தனை மீன்களும் உள்ளன என்று கூறினார்கள்? ஐந்து அப்பமும் இரண்டு மீன்களும். எவைகளை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்று இயேசு கூறினார்? ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும். இயேசு ஜனங்களை எதின் மேல் பந்தி இருக்க கட்டளையிட்டார்? புல்லின் மேல். இயேசு ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் எடுத்து எதை அண்ணாந்து பார்த்து ஆசீர்வதித்தார்? வானத்தை அண்ணாந்து பார்த்து. இயேசு அப்பங்களை பிட்டு யாரிடத்தில் கொடுத்தார்? சீஷர்களிடத்தில். சோதனை கேள்வி இரண்டு. ஏரோதியாளின் குமாரத்தி ஏரோதை சந்தோஷப்படுத்த என்ன செய்தாள்? ஏ. நடனம் பண்ணினாள். பி. தன் தாயிடம் சென்றாள். சி. விருந்து பரிமாறினாள். டி. யோவானை கொன்றாள். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். சீஷர்கள் ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் யாருக்கு கொடுத்தார்கள்? ஜனங்களுக்கு. சாப்பிட்டு திருப்தி அடைந்தவர்கள் யார்?
ஜனங்கள் எல்லாரும். மீதியான துணிக்கைகளை சீஷர்கள் எத்தனை கூடை நிறைய எடுத்தார்கள்? பனிரெண்டு கூடை நிறைய. சாப்பிட்ட புருஷர்கள் எத்தனை பேர்? ஏறக்குறைய ஐயாயிரம் பேர். யார் தவிர சாப்பிட்ட புருஷர்கள் ஏறக்குறைய ஐயாயிரம் பேராயிருந்தார்கள்? ஸ்திரீகளும் பிள்ளைகளும் தவிர. இயேசு ஜனங்களை அனுப்பிவிடுகையில் படவில் ஏறி தமக்கு முன்னே அக்கரைக்கு போகும்படி யாரை துரிதப்படுத்தினார்? தம்முடைய சீஷர்களை. ஜனங்களை அனுப்பிவிட்ட பின்பு தனிமையில் இயேசு என்ன செய்தார்? ஜெபம் பண்ணினார். இயேசு தனித்து ஜெபம் பண்ண எதின் மேல் ஏறினார்? ஒரு மலையின் மேல். இயேசு எப்போது மலையின் மேல் தனிமையாயிருந்தார்? சாயங்காலமான போது. யாருடைய படவு நடுக்கடலிலே அலைகளினால் அலைவுபட்டது? சீஷர்களுடைய படவு. சீஷர்களுடைய படவு நடுக்கடலிலே சேர்ந்து எதனால் அலைகளினால் அலைவுபட்டது? எதிர்காற்றாயிருந்தபடியால். இயேசு எப்போது கடலின் மேல் நடந்து சீஷர்களிடத்திற்கு வந்தார்? இரவின் நாலாம் ஜாமத்தில். இயேசு கடலின் மேல் நடக்கிறதைக் கண்டு கலக்கமடைந்து பயத்தினால் அலறியவர்கள் யார்? சீஷர்கள். இயேசு கடலின் மேல் நடக்கிறதைக் கண்டு சீஷர்கள் கலக்கமடைந்து என்ன சொல்லி பயத்தினால் அலறினார்கள்?
ஆவேசம் என்று சொல்லி. இயேசு கடலின் மேல் நடக்கிறதை சீஷர்கள் கண்டு கலக்கமடைந்து ஆவேசம் என்று சொல்லி பயத்தினால் அலறினவுடனே அவர்களோடே பேசினவர் யார்? இயேசு. திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள். யார் யாரிடம் சொன்னது? இயேசு சீஷர்களிடம். ஜலத்தின் மேல் நடக்க ஆசைப்பட்டவன் யார்? பேதுரு. பேதுரு இயேசுவினிடத்தில் போக எதின் மேல் நடந்தான்? ஜலத்தின் மேல். பேதுரு எதை விட்டிறங்கி இயேசுவினிடத்தில் போக ஜலத்தின் மேல் நடந்தான்? படவை விட்டிறங்கி. பேதுரு எதை கண்டு பயந்து அமிழ்ந்து போனான்? காற்று பலமாயிருக்கிறதை கண்டு. சோதனை கேள்வி மூன்று. இயேசு ஜனங்களை எதை கொண்டு போஷித்தார்? ஏ இரண்டு மீன்கள் இரண்டு அப்பங்கள். பி ஐந்து மீன்கள் இரண்டு அப்பங்கள். சி ஐந்து மீன்கள் ஐந்து அப்பங்கள். டி இரண்டு மீன்கள் ஐந்து அப்பங்கள். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். ஆண்டவரே, என்னை இரட்சியும் என்று இயேசுவை பார்த்து கூப்பிட்டவன் யார்? பேதுரு. பேதுருவை இயேசு எப்படி பிடித்தார்? தன் கையை நீட்டி. இயேசு பேதுருவை எப்படி அழைத்தார்? அற்ப விசுவாசியே. அற்ப விசுவாசியே, ஏன் சந்தேகப்பட்டாய்? யார் யாரிடம் கூறியது?
இயேசு பேதுருவினிடத்தில். இயேசுவும் பேதுருவும் படவில் ஏறினவுடன் அமர்ந்தது எது? காற்று. இயேசுவை ஜீவனுள்ள தேவனுடைய குமாரன் என்று பணிந்து கொண்டவர்கள் யார்? படவில் உள்ளவர்கள், அதாவது சீஷர்கள். இயேசுவும் சீஷர்களும் கடலை கடந்து எந்த நாட்டில் சேர்ந்தார்கள்? கெனேசரத்து நாட்டில். கெனேசரத்து நாட்டு மனுஷர் இயேசுவை இன்னார் என்று அறிந்து எங்கெல்லாம் செய்தி அனுப்பினார்கள்? சுற்றுப்புறமெங்கும். கெனேசரத்து நாட்டு மனுஷர் இயேசுவை இன்னார் என்று அறிந்து சுற்றுப்புறமெங்கும் செய்தி அனுப்பி யாரையெல்லாம் அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள்? பிணியாளிகள் எல்லாரையும். எதை தொடும்படி உத்தரவாக வேண்டும் என்று கெனேசரத்து நாட்டு மனுஷர்கள் இயேசுவை வேண்டிக் கொண்டார்கள்? வஸ்திரத்தின் ஓரத்தை ஆகிலும். எந்த நாட்டு ஜனங்கள் இயேசுவின் வஸ்திரத்தை தொட வேண்டும் என்று ஆவல் கொண்டனர்? கெனேசரத்து நாட்டு ஜனங்கள். இயேசுவின் வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்ட யாவரும் என்ன ஆனார்கள்? சொஸ்தமானார்கள். சோதனை கேள்வி நான்கு. இயேசுவும் பேதுருவும் படவில் ஏறினவுடனே என்ன நடந்தது? ஏ. காற்று அமர்ந்தது. பி. அமைதல் உண்டாயிற்று. சி. கொந்தளிப்பு அடங்கியது. டி. படகு விரைவாக சென்றது. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து போஷித்து அநேகருக்கு ஆசீர்வாதமானவர்களாக வைத்து வழிநடத்துவாராக. இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு ஆசீர்வாதமானதாக அமைவதாக. நீங்கள் முதலாவது மத்தேயு எழுதின சுவிசேஷத்தின் பதினான்காவது அதிகாரத்தை எடுத்து வாசித்து பின்பு இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். இல்லை என்றால் திரும்பவுமாக வேதத்தை எடுத்து வாசியுங்கள். படவில் உள்ளவர்கள் வந்து, மெய்யாகவே நீர் தேவனுடைய குமாரன் என்று சொல்லி அவரை பணிந்து கொண்டார்கள். ஆமேன்.